வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். நீங்க அனுப்பின சுவாரஸ்யமான கேள்விகள்ல இருந்து சிலவற்றை தேர்ந்தெடுத்து ஆசிரியர் தமிழ்வாணன் ஐயா உங்களுக்காக மிகவும் சுவாரஸ்யமான பதில்களை கொடுக்க போறாரு. என்னென்னு பார்க்கலாமா? வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
எங்கேயோ நடந்த ஒரு ரயில் விபத்துக்கு அந்த மந்திரி வந்து பதவி விலகிட்டார். இதே போல எல்லா துறையிலையுமே வந்து அவங்களுக்கு சரியான ஒரு அவுட்புட்டை கொடுக்க முடியலன்னும் போது அந்த மந்திரி பதவி விலகணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? உதாரணத்துக்கு உலகக்கோப்பையில கடைசியில போயிட்டு ஜெயிக்க முடியாம போச்சு. ஸோ அப்போ அந்த மந்திரி வந்து அன்ஃபிட்டுன்னுட்டு பதவி விலகிடுவாருன்னு ஒரு கட்டாயம் வந்துச்சுன்னா அந்த விளையாட்டு வீரர்கள் மட்டும் இல்லை, அந்த மந்திரியுமே நம்மளுடைய இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி போகுது, ஜெயிக்க வச்சே ஆகணும்னுட்டு அவரும் சேர்ந்து பாடுபட மாட்டாரா? நம்மளுடைய பதவி போயிடும்ன்ற அந்த பதவி பதப்பிலையாவது பேக்கப் பண்ண மாட்டாரா?
இது வந்து ரொம்ப வந்து ஆழமான கேள்வி.
ம்
எப்படின்னா, ரயில் விபத்து நடக்குது, அந்த விபத்துக்கும் அமைச்சருக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்
அந்த துறை சார்ந்த அமைச்சருக்கும் அந்த விபத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா எத்தனையோ விபத்துகள் நடக்கும், அதுக்கு அது சம்பந்தம் இல்லை. அதுக்கு பொறுப்பேற்று அந்த அமைச்சர் பதவி விலகினார்னா அது அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. அதை பத்தி நம்ம வந்து அது சம்மந்தம் இல்லை, அது நியாயம் இல்லை.
ம் ம்
அவர் பொறுப்பேற்று விலகிறார்னா அது அவருடைய சுய ஒரு முடிவு.
ம்
அதே மாதிரி உலக கோப்பை அப்படிங்கிறது வந்து உலகத்துக்கான விளையாட்டு.
ம்
அந்த விளையாட்டுல இந்தியா தோத்துருது, தோத்துட்டா அதை சார்ந்த அமைச்சர் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது, விலகணும்னு நினைக்கிறது, இதுவுமே வந்து தேவையில்லாத ஒன்று.
ம் ம்
எப்படின்னா, உலக கோப்பை வந்து அமைச்சர் விளையாடல, அமைச்சர் துறையில இருக்கிறவங்க விளையாடல, அதுல வந்து விளையாட்டுல தெருவு பண்ணு விளையாடுறான்.
ம் ம் ம்
அப்போ அவன் வந்து அவனால முடியல, விளையாட முடியல அப்படிங்கும் பொழுது அமைச்சர் பதவி விலகிறதுக்கு விலகணும் அப்படின்னு நினைக்கிறதும், விலக வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் இயற்றுறதும் அது வந்து உண்மையாலுமே முட்டாள்தனமான விஷயம். அது வந்து நினைக்க கூடாது.
ம்
என்னன்னா, இது விளையாடுறோம் வேற, விளையாடுற வேற, விளையாடுற வேற, விளையாட்டு துறைங்கிறது வேற, அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கிறது வேற.
ம் ம் ம்
அமைச்சராக இருக்கிறவங்க வந்து ஒரு பொறுப்பு தான்.
ம்
ஆனா எல்லாத்துலயும் நுனி, அதாவது A to Z, அதாவது கீழே இருந்து கடைசி வரைக்கும் அதை பார்த்துட்டு இருந்தேன் சின்ன பசங்க. அதே சமயத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, விளையாட்டுங்கிறது வந்து இது வந்து ஏதோ ஒரு மாயையை தவிர இந்த விளையாட்டுல வந்து எந்த விதமான வந்து இன்னைக்கு பணப்புழக்கத்துல எல்லாம் ஒரு சாரருக்கு இந்த பணமெல்லாம் இந்த லாட்டரி சீட்டு மாதிரி போயிட்டு இந்த விளையாட்டுல வேர்ல்டு, அதாவது உலக கோப்பையா இருந்தாலும் சரி, கிரிக்கெட்டா இருந்தாலும் சரி, அது வந்து இந்த விளம்பர ஏஜென்சிக்கு, விளம்பர நிறுவனங்களுக்கு, அதில் ஆடுற அந்த ஒரு சில பேருக்கு அந்த பணமெல்லாம் போய் கொட்டிடுது.
ம் ம் நட்சத்திர குப்பை.
இதுவுமே வந்து என்னை பொறுத்தளவுக்கு இதுலுமே நான் வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ளல, இதை வந்து ஊக்கப்படுத்தவும் நான் விரும்பல.
ஏன்னா தேசிய அளவுல ஒரு விளையாட்டு அப்படின்னாலே, இல்லைன்னா வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்ல ஒரு கேம்ஸ்னாலுமே கிரிக்கெட்டுங்கிறதுக்கான ஒரு முக்கியத்துவம் தான் போகுதே தவிர, நம்ம நாட்டுடைய தேசிய விளையாட்டுனா ஹாக்கியை பத்தி யாருமே கண்டுக்கிறதே இல்லையே.
இல்லை, விளையாட்டுங்கிறதுமா முதல்ல வந்து உணவு, அப்புறம் உடை, இருப்பிடம், அதுக்கப்புறம் தான் பொழுதுபோக்குக்காக விளையாடுறாங்க.
ம். ம். ம்.
அந்த விளையாட்டை வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து அதை வணிகமா மாத்திட்டாங்க. இப்போ அதுல அந்த வணிகத்துக்குள்ள ஏன் நம்ம போகணும்?
ம்.
அந்த வணிகத்துக்குள்ள ஏன் அந்த வணிகம்? இன்னைக்கு நம்மளுடைய வந்து அந்த காலத்துல இருந்து பாரம்பரிய விளையாட்டுகள் நிறைய இருக்கு.
ம்.
நம்ம விளையாட்டுகள் கபடியோட நம்ம விளையாட்டு தான் இன்னைக்கு தான் கபடி வந்து கொஞ்சம் வெளியில வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
விளையாட்டுகள் இங்கே நம்ம விளையாண்டுட்டு போனா விளையாட்டை வந்து அது அந்த விளையாட்டை வந்து ஒரு வீரமா நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
விளையாட்டை வந்து பொழுதுபோக்கு, அதை வணிகமா நம்ம நினைக்க வேண்டியதில்லை.
ம். ம்.
இது வந்து என்னுடைய சொந்த கருத்து.
ம்.
வணிகமா நினைக்க வேண்டியதில்லை. இப்ப வணிகமா நினைச்சு இந்த மக்களுடைய பணம், மக்களுடைய நேர காலங்கள் எல்லாம் வந்து அது வந்து ஒரு சிலருக்கு அது பயன்படுது.
ம். ம்.
அதே சமயத்துல அந்த முன்ன இருந்த கேள்விகள்லாம் சொன்ன மாதிரி நான் இதுலயும் வந்து மக்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட், அதாவது ஒரு பொழுதுபோக்கா வந்து அதை எடுத்துக்கிட்டு அதுல ஆரவாரமா விளையாடுறான், சிரிக்கிறான், அதை வந்து ரசிக்கிறான், அதை பாராட்டுறான். அது ஒரு அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்குது.
ம்.
அது அந்த பொழுதுபோக்கு அந்த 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 நிகழ்ச்சி மனிதனுக்கு வாழ்வாதாரத்தை தன்னுடைய ஆயுசை வந்து கூட்டுது அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கருத்தா இருக்குது.
ம். சினிமா போலதான் விளையாட்டும் ஒரு வணிகம் சார்ந்த ஒரு விஷயம் தான்.
ஆமா, வணிகம் சார்ந்த ஒரு
நம்மளுடைய நேரமும் நம்மளுடைய காலமும் நம்மளுடைய பணமும் இன்னொருத்தருக்கு வந்து பயன்படுது. நமக்கு எந்த பயனும் அது அளிக்கல.
பயனளிக்கலாம். இப்போ எனக்கு நமக்கு தேவைப்படுது. இன்னைக்கு வந்து அப்படியே கார்ல போகிறோம், பயணிக்கிறோம், கொடைக்கானலில் போகிறோம், எதை காரில் போனால் சுற்றுலா தலங்களை பார்க்குறோம், கண்ணுக்கு தெரியாத ஏற்கனவே பார்க்காத விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அதையெல்லாம் பார்த்துட்டு மகிழ்ச்சி அடைஞ்சு வர்றோம். அது என்னன்னா அதில் எந்த விதமான நம்மளுக்கு வந்து எதிர்மறை எண்ணங்களும் நம்மளுக்கு வந்து வரல.
ம்.
ஆனால் நீ சினிமா பார்த்தாலுமே கிரிக்கெட் பார்த்தாலுமே எதிர்மறை எண்ணங்கள் நம்மளுக்கு மனசுல பதியுது.
நம்மள அறியாமலே அது வந்து உருவாகிடுது.
அதனால எதிர்மறை எண்ணங்கள் பதிகிறதுனால அதனாலதான் இது வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நாம வந்து அதை சொல்றோமே தவிர, இப்ப நாம வந்து சுற்றுலா போனோம், எதிர்மறை எண்ணங்கள் வரதில்லை இல்லை.
ம். ம்.
நாம நிறைய பார்க்குறோம், கோயில் குளங்களை பார்க்குறோம், நிறைய கட்டடங்களை பார்க்குறோம், அப்போ வந்து ரசிக்கிறோம்.
ம். ம்.
அப்போ வந்து அதுல வந்து எதிர்மறையான எண்ணங்கள் இல்லை இல்லை. அதனால எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கிற விஷயங்கள், சினிமா, விளையாட்டு, இந்த இது மாதிரியான விஷயங்களை வந்து நாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது.
ம்.